إِنَّ هَٰذَا الْقُرْآنَ يَهْدِي لِلَّتِي هِيَ أَقْوَمُ وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ.
அருள்மறை அல் குர்ஆன் அகிலத்தாருக்கு அருளப்பட்ட புனித ரமதான் மாதம் அருளாளனின் அருளினை பெற்றிட வான்மறை கூறும் போதனைகளை அடைந்திட மன்னர் சவுத் பல்கலைக்கழகம் இலங்கை மாணவர் ஒன்றியம் வழங்கும் வளமான வாழ்விற்கு வான்மறையின் வழிகாட்டல் நிகழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, வளமான வாழ்விற்கு வான்மறையின் வழிகாட்டல் என்ற தொடர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்று நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய அந்த குர்ஆனிய வழிகாட்டல் சூரத்துன் நிசா நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே இடம்பெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வல்லாஹு அஅலமு பிஅஅதாஇக்கும். அல்லாஹ் உங்களுடைய பகைவர்களை நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான, தற்காலத்துக்கு மிகவும் பொருந்தி போகக்கூடிய ஒரு அழகிய வழிகாட்டலை இந்த குர்ஆனிய வசனம் நமக்கு தருகிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு குர்ஆனிய வசனமும், குறிப்பாக ஒவ்வொரு குர்ஆனிய வழிகாட்டல்களும் குறித்த சமூகத்தோடும் குறித்த கால பகுதிகளோடும் குறித்த சில செயல்பாடுகளோடும் சம்பந்தப்பட்டதாக குர்ஆனிலே பல இடங்களில் நாங்கள் பார்க்க கிடைத்தாலும் கூட, சம்பந்தப்பட்ட நபர்கள் அவர்களுக்கு தண்டனையாக இருக்கலாம், அல்லது அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய நற்கூலிகளை பற்றிய வசனங்களாக இருக்கலாம், வழிகாட்டல்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பின்னால் வரக்கூடிய சந்ததிகளுக்கும் சமுதாயத்துக்கும் காலங்கள் போக காலங்கள் மாறினாலும் கூட நம்முடைய வாழ்வியலோடு பொருத்தி பார்க்க வேண்டிய, பொருந்தி போகக்கூடிய அமைப்பில் தான் இறை வசனங்கள் இருக்கிறது என்பதை நாங்கள் ஆரம்பத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நான் இங்கே குறிப்பிட்ட இந்த குர்ஆனிய வழிகாட்டல் எமக்கென்று சொல்லி எங்களுக்கு பகைவர்கள் இருக்கிறார்கள், அந்த பகைவர்களை அல்லாஹு தஆலா நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான அந்த வழிகாட்டல் இது எங்கு எந்த சந்தர்ப்பத்தில் எவ்வாறு வந்திருக்கிறது என்பதை நாங்கள் பின்னாலும் பார்த்தால் கூட இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து, இஸ்லாம் ஆரம்பத்திலிருந்து கியாம நாள் வரைக்கும் இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் விரோதிகள் பகைவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள் என்பதை இந்த குர்ஆனிய வசனம் திட்ட தெளிவாக எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது, வழிகாட்டுகிறது. ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் நமக்கு யார் பகைவர்கள், அவர்கள் எப்படி இருப்பார்கள், அவருடைய பண்புகள் எவ்வாறு இருக்கும், அந்த பண்புகளின் மூலமாக நாங்கள் எப்படி அடையாளப்படுத்துவது, எவ்வாறு அவர்களிடத்திலிருந்து ஒதுங்கி நடப்பது என்ற பல வழிகாட்டல்களை ஏராளமான வசனங்கள் மூலமாக அல்லாஹு தஆலா எங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். அதில் மிக முக்கியமான ஒரு மெயின் வசனமாக, பிரதான வசனமாக அல்லாஹு அஅலமு அஅதாஇக்கும் என்று சொல்லக்கூடிய வசனம் வழிகாட்டல் இன்றைக்கு எங்களுக்கு அமைந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் ஏராளமான சதித்திட்டங்கள், ஏராளமான பிரச்சனைகளை இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் பல விரோதிகள் செய்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். பொதுவாக இவ்வாறான கருத்துகளையும் விஷயங்களையும் சமூகத்திலே இஸ்லாமியர்கள் மத்தியில் கூட ஈமானிய சிந்தனையோ ஈமானிய அக்கறையோ உறுதியாக அவர்களிடத்தில் இல்லாத சந்தர்ப்பத்தில் அவர்களிடத்திலிருந்து வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு சில வார்த்தைகள் தான், அதாவது குறிப்பாக அறிஞர்கள் அல்லது தஅவா செய்யக்கூடிய முக்கியமான ஆலிம்கள், இவைகளெல்லாம் சதித்திட்டங்களாக இருக்கலாம். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய வசனங்கள் இவ்வாறு சொல்கின்றன, இவைகளிலிருந்து நாங்கள் ஒதுங்கி நடக்க வேண்டும், விலகி நடக்க வேண்டும், எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இவர்கள் எல்லாம் எமக்கு பகைவர்கள், விரோதிகள் என்று சொன்னால் ஒரு சில இஸ்லாமியர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, அதெல்லாம் அந்த காலம், இப்பொழுது அவ்வாறல்ல, ஒவ்வொருக்கும் சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த சுதந்திரத்தின் பால் அவர்களுக்கு ஏற்ற அந்த லிமிட்ல, அவர்களுக்கு ஏற்ற அந்த அளவுல, கெப்பாசிட்டியில அவங்க விஷயங்களை செஞ்சுட்டு போறாங்களே தவிர்த்து நாங்க எதுக்கெடுத்தாலும் பகைவர்கள், விரோதிகள், அது கூடாது, இது கூடாது, அந்த விடயங்கள்ல நாங்க தலையிடக்கூடாது என்று சொல்லி இந்த மாதிரியான விஷயங்கள் நாம் சொல்றது அறிவிலிகளுடைய வார்த்தை என்பதாக இஸ்லாமியர்கள் கூட விமர்சிக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, புரிந்து கொள்ள வேண்டும், இறை வசனம் எமக்கு சொல்லுகிறது, இறை வசனம் எமக்கு சொல்லுகிறது. பின்னால் யார் அந்த பகைவர்கள் என்பதாக நாங்கள் அடையாளப்படுத்தி பட்டியலிட்டு பார்ப்போம். இறை வசனம் எங்களுக்கு சொல்லுகிறது, இவர் உமக்கு விரோதி, நீ ஒதுங்கி நட. இவர் இந்த பண்புகளில் இருந்தால் இவர்களும் உங்களுக்கு விரோதிகள், பகைவர்கள், நீங்கள் ஒதுங்கி நடங்கள் என்பதாக இறை வசனம் நமக்கு சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே அதை நாங்கள் துச்சமாக நினைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்துக்கு ஆளாகிறோம், இவ்வாறான கேவலமான அசிங்கமான வார்த்தை பிரயோகங்கள் மூலமாக. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பகைவர்கள் எங்களுக்கு இருப்பார்கள், இருந்து கொண்டே இருப்பார்கள் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாங்கள் புரிந்து கொண்டாலும் இப்பொழுது நாங்கள் பார்ப்போம். இந்த வசனம் குர்ஆனிய வசனங்களில் எந்த இடத்தில் இடம்பெறுகிறது என்பதை பார்ப்போம். அதன் மூலமாக என்ன படிப்பினைகள் என்பதை பார்ப்போம். அதற்கு பின்னால் அல்லாஹு தஆலா பட்டியலிட்டு அடையாளப்படுத்திருக்கக்கூடிய அந்த விரோதிகளை, பகைவர்களை பற்றியும் நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த காணொலியிலே பார்ப்போம். அதில் முதலாவது சூரத்து நிசாவிலே வரக்கூடிய இந்த வசனத்தை நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா கூறுகிறான், அலம் தர இலல்லதீன ஊது நஸீபம் மினல் கிதாப். நபியே, நீங்கள் வேதத்திலிருந்து ஒரு சில அறிவுகள் கொடுக்கப்பட்ட நபர்களை நீங்கள் பார்க்கவில்லையா? யஷ்தரூன ضலாலத, அவர்கள் வழிகேட்டை தேர்ந்தெடுக்கிறார்கள். வயுரீதூன அன் ததில்லு ஸபீல், நீங்கள் வழி தவறுவதை நீங்கள் வழி தவறுவதை அவர்கள் விரும்புகிறார்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை சொல்லிவிட்டு பின்பு அல்லாஹ் அதை தொடர்ந்து அந்த வசனத்தில் சொல்கிறான், வல்லாஹு அஅலமு பிஅஅதாஇக்கும். நாம் பார்க்கக்கூடிய இந்த வசனம், அல்லாஹு தஆலா உங்களுடைய பகைவர்கள் யார் என்பதை நன்கறிந்தவனாக இருக்கிறான். வகஃபா பில்லாஹி வலியா வகஃபா பில்லாஹி நஸீரா. உங்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எதிராக உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அல்லாஹு தஆலா போதுமானவனாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனிய வசனத்தில் எங்களுக்கு சொல்கிறான். பின்பு வரக்கூடிய வசனங்களை பார்க்கும் பொழுது அது யூதர்கள் யூதர்கள் இருக்கக்கூடியவர்கள் வேதங்களை மாற்றி தெரிவுபடுத்தி அவர்களுக்கு ஏற்றாற்போல் மாற்றி வழிகேட்டை அவர்கள் தேர்ந்தெடுத்து சமூகத்திலே குழப்பங்களை விளைவிக்கிறார்கள் என்பதாக அல்லாஹு தாலா பின்னால் சொன்னாலும் கூட இந்த முன் பகுதியை நாங்கள் புரிந்து கொண்டாலே போதும்.
வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், அதிலும் அறிவு கொடுக்கப்பட்டவர்கள், அவர்கள் என்ன செய்கிறார்கள்? வலாலத்தை, வழிகேட்டை அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். அதன் மூலமாக சாதாரணமாக வழிகேட்டை தேர்ந்தெடுத்து விட்டு சும்மா அமராமல் முஸ்லிம்கள் வழி தவற வேண்டும், முஸ்லிம்கள் வழி தவறி சிதைந்து சின்னாபின்னமாக வேண்டும் என்ற நோக்கமும் அவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் அதை எதிர்பார்க்கிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் புரிந்து கொள்ள முடியும், எம்மை வழிகெடுக்கக்கூடியவர்களும் அவர்கள்தான். வேதத்தில் அறிவு கொடுக்கப்பட்டவர்கள் என்றால் வேதம் பற்றிய அறிவு இருக்கும், எம்மை பற்றிய அறிவும் அவர்களுக்கு இருக்கும், தெளிவும் இருக்கும். இவர்களை நாங்கள் வழிகெடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே இவர்கள் நரகவாசியாக மாறுவார்கள், நரகத்துக்கான நரகத்துக்கு உரித்தானவர்களாக அவர்கள் மாறுவார்கள். எனவே அவர்களை நாங்கள் வழிகெடுக்க வேண்டும் என்ற நோக்கோடு ஒரு கூட்டம், ஒரு சமூகம், வேதம் கொடுக்கப்பட்ட, வேதத்தில் இருந்து அறிவு கொடுக்கப்பட்ட சமூகம் உங்களுக்கான சதித்திட்டங்களை தீட்டுகிறது என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் மூலமாக சொல்லிவிட்டு, நீங்கள் சரியாக இருக்க வேண்டும், நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும், நிச்சயமாக உதவி செய்யக்கூடிய, உங்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடியவனில் நான் போதுமானவனாக இருக்கிறேன் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை சொல்லி முடிக்கிறான். ஆக எங்களுக்கு மார்க்கம் பற்றிய தெளிவும் ஈமான் பற்றிய ஆழமான அறிவும் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே யார் யார் எதிரிகள் என்பதை அல்லாஹுடைய வழிகாட்டல் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். அதன் மூலமாக நாங்கள் எம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். இல்லாத சந்தர்ப்பத்தில் நாம் அவர்களுடன் சேர்ந்து வழி தவறக்கூடிய சந்தர்ப்பம் ஏராளமாக இருக்கும். ஒரு சில அறிஞர்கள் இந்த குர்ஆனிய வசனத்துக்கு பின்னால் ஒரு சில அறிஞர்கள் விளக்கம் கொடுக்கிறார்கள். குறிப்பாக இஸ்லாமியர்களை பொறுத்தவரையில் வழிகேடை சுமந்தவர்களாக, தன் மனோ இச்சையை சுமந்தவர்களாக இருக்கக்கூடிய உலமாக்கள் அவர்களுக்கு ஏற்றாற்போல் ஃபத்வாக்களையும் வழிகாட்டல்களையும் ஒரு அதிகாரம் தொனியில் அவர்கள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே வழங்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அதை நாம் எடுத்து வழிகேடாக போகக்கூடிய, வழி தவறி போகக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்கிறது. எனவே அதிலும் நாங்கள் தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்தை பற்றி அவர்களுடைய மனோ இச்சை பிரகாரம் வழிகாட்டல்களையும் ஃபத்வாக்களையும் வழங்கி இஸ்லாமிய சமூகத்தை வழிகேடர்கள் என்று அடையாளப்படுத்தக்கூடிய அறிஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் சிதைத்து சின்னாபின்னமாக்கக்கூடிய சில சம்பவங்களையும் நாங்கள் பார்க்கிறோம். எனவே இவர்களை விட்டும் நாங்கள் ஒதுங்கி இருக்க வேண்டும். இவர்களும் இந்த எதிரிகள் என்ற பட்டியலுக்குள், பகைவர்கள் என்ற பட்டியலுக்குள் இருக்கிறார்கள். அதற்கு பிறகு இப்பொழுது நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், யார் அந்த பகைவர்கள்? இப்ப நாங்க பார்த்தோம் அந்த குர்ஆனிய வசனம் எங்கு வருகிறது, எந்த அமைப்போடு எந்த வகையோடு அந்த குர்ஆனிய ஓட்டம் இருக்கிறது, அதை நாங்கள் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை பார்த்துவிட்டு இப்பொழுது நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், அல்லாஹு தஆலா பட்டியலிட்டு அடையாளமிட்டு இவர்கள் உங்களுடைய பகைவர்கள் என்பதாக சொல்லியிருக்கிறான். அவர்கள் யார் என்பதை இன்ஷா அல்லாஹ் ஒன்றொன்றாக நாங்கள் பார்ப்போம். எமக்கு தெரியும், குறிப்பாக இந்த விரோதிகள், இஸ்லாத்தினுடைய விரோதி, பகைமை என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே முதலாவது எங்களுடைய மைண்டுக்கு வரக்கூடிய மிக முக்கியமான முதன்மையானவர் யார் என்றால் இப்லீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஷைத்தான் தான். அப்ப முதலாவது யார் எங்களுக்கு பகைவன்? அல்லாஹு தஆலா குர்ஆன்ல இந்த ஷைத்தானை விட்டும் இப்லீஸை விட்டும் நீங்கள் தூரமாக இருங்கள் என்ற எச்சரிக்கையை வேற எந்த பகைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்தவில்லை. இந்த அளவுக்கு பகைவர்கள் இருக்கிறார்கள், ஒதுங்கி நடக்க வேண்டும் என்ற வழிகாட்டல்கள் பல ஏராளமான வசனங்களில் இருந்தாலும் அவர்களை விட்டு நீங்கள் தூரமாக இருக்க வேண்டும் என்ற ஸ்ட்ராங்கான பல இடங்களில் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருந்த அல்லாஹு தஆலா ஏனைய பகைவர்களுக்கு காட்டிலும் ஷைத்தானிடத்திலிருந்து ஒதுங்கி நடக்க வேண்டும் என்ற பல எச்சரிக்கைகளை இந்த குர்ஆனிய வசனங்கள் மூலமாக பல இடங்களிலே சொல்கிறான். அதில் ஒன்றுதான் அல்லாஹு தஆலா கூறுவதை நீங்கள் பார்க்கலாம். இன்ன ஷைத்தான லக்கும் அதுவ் ஃபத்தஹிதுஹு அதுவா. நீங்கள் உங்களுக்கு ஷைத்தான் நிச்சயமாக ஒரு எதிரி, ஒரு விரோதியாக இருக்கிறான். ஃபத்தஹிதுஹு அதுவா, நீங்கள் அவனை விரோதியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். பின்பு அல்லாஹ் தொடர்ந்து சொல்லுகிறான், இன்னமா யதுஉ ஹிஸ்பஹு, அவனுடைய சமூகத்தை கூட்டத்தை அழைப்பதெல்லாம் லியகூனு மின் அஸ்ஹாபிஸ் ஸஈர், கொழுந்து விட்டெரியும் நெருப்பில் இருக்கக்கூடிய அந்த சமூகத்துடன் சேருவதற்காக, நரகவாசிகளுடைய பட்டியலில் சேருவதற்காக ஷைத்தான் தன்னுடைய கூட்டத்தை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறான், அழைத்துக் கொண்டிருக்கிறான், சேர்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே தெளிவாக சொல்கிறான். அதாவது ஷைத்தான் உங்களுக்கு எதிரி, அவனை நீங்கள் எதிரியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள், அவனுடைய செயல் திட்டங்கள் எல்லாமே உங்களை நரகத்துக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறது என்பதை அல்லாஹ் தெளிவாக சூரத்துல் ஃபாத்திரில் அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கிறான். அதே போன்று அல்லாஹு தஆலா இந்த ஷைத்தானை பற்றி சொல்லும் பொழுது அந்த ஷைத்தானுடைய பகைமை தன்மையை நீங்கள் அவனை பற்றி தெரிந்தும் அவனை நேசனாக தோழராக எடுத்துக்கொள்கிறீர்களா என்ற ஒரு ஆச்சரியத்துடன் ஒரு தெளிவான ஒரு வழிகாட்டலையும் தந்திருக்கிறான். சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹ் தஆலா கூறக்கூடிய வசனத்தை பாருங்கள். வஇஸ் குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லிஆதம ஃபஸஜது இல்லா இப்லீஸ். மலாய்க்காமார்களுக்கு நாங்கள் கட்டளையிட்டோம், நீங்கள் ஆதமுக்கு சுஜூது செய்யுங்கள் என்பதாக. எல்லோரும் சுஜூது செய்தார்கள் ஷைத்தானை தவிர. ஷைத்தான் வகான மினல் ஜின், ஜின் வர்க்கத்தை சார்ந்தவனாக இருந்தான். ஃபஃபஸக அன் அம்ரி ரப்பிஹ், இறைவனுடைய அந்த கட்டளையை மாறு செய்தவனாக இருந்தான், இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்தான். அஃபதத்தகிதூனஹு வதுர்ரியதஹு அவ்லியா மின் தூனி வஹும் லக்கும் அதுவ். ஷைத்தானையும் அவனுடைய சந்ததியினர்களையும் உங்களுடைய நேசர்களாக, என்னையன்றி உங்களுடைய நேசர்களாக நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்களா? அவர்களுமோ உங்களுக்கு விரோதிகளாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில். அப்ப விரோதிகள் அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு ஒரு சமூகமாக இருக்கக்கூடிய அந்த ஷைத்தான் கூட்டம், அந்த ஷைத்தானை தலைமை இப்லீஸை தலைமையாக கொண்ட ஒரு கூட்டம் இறைவனுக்கு மாறு செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்றால், அப்பேற்பட்ட அந்த சமூகத்தை அல்லாஹுவை தாண்டி நீங்கள் ஒரு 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 நேசர்களாக, ஒரு தோழர்களாக நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்களா என்ற ஒரு ஆச்சரிய குறியுடன் அல்லாஹு தஆலா எமக்கு வழிகாட்டுகிறான், எச்சரிக்கை விடுக்கிறான். அவர்கள் எமக்கு எப்பொழுதுமே எதிரிகள், அந்த எதிரிகள் இறைவனுடைய கட்டளையை மீறியவர்கள். அப்பேற்பட்ட அந்த சமூகத்தை நீங்கள் தோழர்களாக நண்பர்களாக எடுத்துக்கொள்கிறீர்களா என்பதாக அல்லாஹு தாலா கேட்கிறான் இந்த வசனத்தின் ஊடாக. அப்ப எனவே ஷைத்தானை பொறுத்தவரையில் மிக பிரதானமான முதன்மையான ஒரு விரோதியாக, ஒரு பகைவனாக இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் இருந்து கொண்டே இருப்பான், அவன் வழி எடுத்துக் கொண்டே இருப்பான். இவ்வாறான அந்த ஷைத்தானிய அடையாளங்கள் இருக்கக்கூடியவர்களை, இறைவனுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்யக்கூடியவர்களை விட்டு ஒதுங்கி நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா எங்களுக்கு தருகிறான். அவர்கள் அனைவருமே விரோதிகளாக பகைவர்களாக எமக்கு இருக்கிறார்கள். இரண்டாவது கட்டம், பகைமையை வெளிப்படுத்தக்கூடிய குஃபார்கள், நிராகரிப்பாளர்கள் எப்பொழுதும் இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் அவர்களால் ஏண்ட பல திட்டங்களையும் பல செயற்பாடுகளையும் எமக்காக வேண்டி தந்து கொண்டே இருக்கிறார்கள். இஸ்லாத்தை கெடுக்க, இஸ்லாத்துக்கு இழுக்கு விளைவிக்கக்கூடிய செயல்பாடுகளை எங்களுக்கு எடுத்துக்கொண்டு தந்து கொண்டே இருக்கிறார்கள் என்றால், சமூ இஸ்லாமிய முஸ்லிம் சமூகத்துக்கு இழுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பிலே பல திட்டங்களையும் வெளிப்படையாக விரோதத்தையும் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் எங்களுக்கு மிக முக்கியமான பகைவர்கள். இவர்களை விட்டு நாங்கள் ஒதுங்கி நடக்க வேண்டும் என்பதை பல வசனங்கள் மூலமாக அல்லாஹு தஆலா குறிப்பிட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா சூரத்துல் நிசாவிலே அல்லாஹு தஆலா குறிப்பிடுவதை பாருங்கள். வஇதா தரத்தும் ஃபில் அர்தி ஃபலைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தக்ஸுரு மினஸ் ஸலாஹ். நீங்கள் பூமியில் பயணித்தால், அதாவது சலாத்துல் ஹவுஃப், அச்சம் சார்ந்த ஒரு நிலையிலே தொழக்கூடிய சட்டத்தை பற்றி பேசக்கூடிய இந்த குர்ஆனிய வசனத்தின் ஓட்டத்தில் நாங்கள் சில விஷயங்களை புரிந்து கொள்ளலாம். நீங்கள் பூமியில் பிரயாணம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்திலே தொழுகையை சுருக்கிக் கொள்வதில் பிரச்சனை அல்ல. தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், இன் ஹிஃப்தும் அன் யஃப்தினக்கும் அல்லதீன கஃபரு, குஃபார்கள் உங்களுக்கு குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் போடுவார்கள் என்று பயந்து கொண்டால் நீங்கள் பிரயாணம் செய்யும் பொழுது சுருக்கி தொழுவதில் எந்த பிரச்சனையும் அல்ல. இன்னல் காஃபிரீன கானூ லகும் அதுவ்வம் முபீனா. இறுதியாக அந்த வசனத்தை சொல்லி முடிக்கிறான், நிச்சயமாக குஃபார்கள் உங்களுக்கு தெளிவான அப்பட்டமான ஒரு விரோதியாக பகைவர்களாக இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான். அப்ப இந்த வசனத்தின் மூலமாக குஃபார்கள் எமக்கு விரோதிகள் என்பதை தெளிவாக அல்லாஹு தஆலா சுட்டிக்காட்டுகிறான். குஃபார்கள் விரோதிகள் என்று சொன்னால் அதனுடைய விளக்கங்கள், அதை நாங்கள் எவ்வாறு பிரித்தறிய வேண்டும் என்ற வழிகாட்டலையும் அல்லாஹு தஆலா எமக்கு பின்வரக்கூடிய வசனங்கள் மூலமாக தருகிறான். அதை நாங்கள் கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக குஃபார்கள் எமக்கு விரோதியை விரோதத்தை பகைமையை வெளிப்படுத்தக்கூடிய குஃபார்களை பொறுத்தவரையில் அவர்கள் எப்பொழுதுமே எங்களுக்கு விரோதிகள் தான், எதிரிகள் தான், பகைவர்கள் தான். அவர்களை நாங்கள் சற்று ஆழமாக கவனித்துக் கொண்டு ஒதுங்கி நடக்க வேண்டும் என்பதை இந்த குர்ஆனிய வசனம் எங்களுக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். சூரத்துல் மும்தஹினாவிலே இன்னும் இந்த குஃபார்களுடைய தன்மை எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி சொல்லும் பொழுது சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தத்தஹிது அதுவ்வி வ அதுவக்கும் அவ்லியா. அதாவது ஈமான் கொண்டவர்களே, எனது மற்றும் உங்களது பகைவர்களை நீங்கள் நேசர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். எப்படி நேசர்கள்? அதையும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், துல்கூன இலைஹிம் பில் மவத்தா, அன்பின் காரணமாக, பாசத்தின் காரணமாக இரகசியமான விடயங்களை பகிரக்கூடிய அளவுக்கு நீங்கள் நேசர்களாக என்ன செய்ய வேண்டாம், எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, வகத் கஃபரு பிமா ஜாஅக்கும் மினல் ஹக், மார்க்கம் மார்க்கம் ஹக்கு உண்மை தெளிவாக வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர்கள் அதை நிராகரித்தார்கள். பின்பு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யுஹ்ரிஜூன ரசூல வ இய்யாக்கும், உங்களையும் ரசூலையும் அவர்கள் வெளியேற்றினார்கள். எதற்காக? அன் துமினு பில்லாஹி ரப்பிக்கும், நீங்கள் உமது இரட்சகனை அல்லாஹுவை ஈமான் கொண்டதற்காக உங்களையும் ரசூலையும் அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த குஃபார்கள் வெளியேற்றினார்கள், வீடுகளிலிருந்து வெளியேற்றினார்கள்.
அப்ப அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக எங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், குஃபார்களை பொறுத்தவரையில் அவர்கள் எப்பொழுதும் பகைமையை உங்களுக்கு வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். ஈமானிய தன்மையோடு நீங்கள் வாழும் பொழுது, ஈமானிய சிஃபத்தோடு பண்போடு நீங்கள் வாழும் பொழுது அவர்களுக்கு ஜீரணிக்க முடியாது. எவ்வாறு அந்த மக்கா குறைஷிகள் ரசூலையும் அதே போன்று சஹாபாக்களையும் வீடுகளிலிருந்து வெளியேற்றுவதற்கான சகல வேலைகளையும் செய்தார்களோ, அதற்கு உதவி புரியக்கூடிய குஃபார்களும் இருந்தார்கள். இப்பேற்பட்ட நபர்கள் எப்பொழுதுமே எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த காலகட்டத்திலுமாக இருந்தாலும் சரி, ஈமானிய பண்போடு வாழக்கூடிய சமூகத்தை கண்டால் பிடிக்காது. அவர்களுக்கு எந்தெந்த இழுக்குகளையும் கஷ்டங்களையும் கொடுக்க முடியுமோ அந்தந்த கஷ்டங்களையும் இழுக்குகளையும் அவர்கள் கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருப்பார்கள். கஷ்டத்துக்கு மேல் கஷ்டம் வழங்கி கொண்டே இருப்பார்கள். ஏன்? அவர்கள் இஸ்லாத்தினுடைய விரோதி. அப்ப இரண்டாம் கட்டத்தில் இருக்கிறோம். அப்ப குஃபார்களை பொறுத்தவரையில் அவருடைய பண்புகளை பற்றி அல்லாஹு தாலா எங்களுக்கு தெளிவாக சொல்லிவிட்டு மற்றும் ஒரு வித்தியாசத்தையும் அல்லாஹு தாலா கூறுகிறான். என்ன? குஃபார்களை பொறுத்தவரையில் நீங்கள் எல்லோரையும் ஒன்றாக பார்க்க முடியுமா என்று கேட்டால் அல்லாஹ் சொல்கிறான் அதே சூரத்துல் மும்தஹினாவிலே, லா யன்ஹாகுமுல்லாஹு அனில் லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீன், மார்க்கத்தில் உங்களுடன் போர் புரியாதவர்கள், உங்களுடைய வீடுகளிலிருந்து உங்களை வெளியேற்றாதவர்கள், அன் தபர்ரூஹும் வ துக்ஸிது இலைஹிம், அவர்களோடு நல்ல முறையில் நடப்பதாக இருக்கலாம், அவர்களோடு நீங்கள் நியாயமான முறையில் நீதியாக நடப்பதாக இருக்கலாம். அதை அல்லாஹு தஆலா தடுக்கவே இல்லை. அதை அல்லாஹு தஆலா தடுக்கவே இல்லை. பின்பு அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன், நிச்சயமாக அல்லாஹு தஆலா நியாயமாக நடக்கக்கூடியவர்களை, நீதமாக நடக்கக்கூடியவர்களை விரும்புகிறான், நேசிக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு தொடர்ந்து அடுத்த வசனத்தில் அல்லாஹு தஆலா எதை தடுக்கிறான் என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறான். அப்ப குஃபார்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு எமக்கு விரோதிகள் என்பதில் சந்தேகம் இல்லை. அந்த விரோதிகளை நாங்கள் எவ்வாறு பார்க்க வேண்டும், அந்த குஃபார்களை நாங்கள் எவ்வாறு பார்க்க வேண்டும், அவருடைய பண்புகள் என்ன என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி தந்திருக்கிறான். பின்பு பொதுப்படையாக குஃபார்கள் என்று வரும் பொழுது அவர்களை நாங்கள் எவ்வாறு பிரித்தறிய வேண்டும் என்ற வழிகாட்டலை இறுதியாக அல்லாஹு தஆலா எங்களுக்கு தருகிறான். அதே சூரத்துல் மும்தஹினாவிலே தொடர்ந்து சொல்லுகிறான் பாருங்கள், இன்னமா யன்ஹாகுமுல்லாஹு அனில் லதீன காத்தலூக்கும் ஃபித்தீன், மார்க்கத்தில் உங்களுடன் போர் புரிந்தவர்கள், உங்களுடைய வீடுகளில் இருந்து உங்களை வெளியேற்றியவர்கள், வதாஹரு அலா இஹ்ராஜிக்கும், நீங்கள் அந்த வெளியேற்றும் படலத்தில் உதவி செய்த குஃபார்கள், அன் தவல்லஹும், அவர்களுடன் நீங்கள் நேசம் பாராட்டுவதை அல்லாஹு தஆலா தடுக்கிறான். அப்ப எதை தடுக்கிறான், யாரை தடுக்கிறான் என்று கேட்டால் இந்த பண்பை சுமந்த குஃபார்கள். சுருக்கமா சொல்ல போனா விரோதத்தையும் பகைமையையும் வெளிப்படையாக கக்கிக் கொண்டிருக்கக்கூடிய, எமக்கு தீங்குகளையும் முழுக்குகளையும் கொண்டு வந்து கஷ்டங்களையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அந்த குஃபார்களை அல்லாஹு தஆலா அவர்களோடு நேசம் பாராட்டுவதையும் நல்ல முறையில் நடந்து கொள்வதையும் தடுக்கிறான். அல்லாஹ் விரும்பவில்லை என்பதை இந்த குர்ஆனிய வசனம் எங்களுக்கு மிக அழகாக வழிகாட்டலை தந்திருக்கிறது. அப்ப அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இவ்வாறு அவர்களோடு நேசம் பாராட்டக்கூடியவர்கள் தான் உண்மையில் அநியாயக்காரர்கள். மேல சொன்ன அல்லாஹ் தஆலா நல்ல முறையில் உங்களோட நடந்த குஃபார்களை பொறுத்தவரையில அவங்களோட நல்ல முறையில் நடக்கிறதுல, நியாயமா நடக்கிறதுல பிரச்சனை இல்லை. ஏன்டா அதுதான் நியாயமும் கூட. பின்பு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், உங்களுக்கு பல விதத்துல மோசடிகளையும் கஷ்டங்களையும் உங்களை தூக்கி வெளியே போட்டதிலிருந்து, உங்களை உங்களை பல கஷ்டங்களை உங்களுக்கு தந்ததிலிருந்து இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் பல பிரச்சனைகளை கொடுத்த அந்த குஃபார்களை பொறுத்தவரையில் அவர்களோட நீங்க நேசம் பாராட்டக்கூடாது. அப்படி நீங்க நேசம் பாராட்டுகிறீர்கள் என்று சொன்னால் நீங்க நியாயமான ஆட்களே இல்லை. முந்தி சொன்னான் நல்ல முறையில் நடந்தால் நல்ல முறையில் நடக்கணும், அது நியாயம். இரண்டாவதாக சொல்கிறான், நாசத்தை எடுக்கக்கூடிய, நாசத்தை தரக்கூடிய, கஷ்டங்களையும் ஃபித்னாக்களையும் அள்ளி வீசக்கூடிய அந்த குஃபார்களை பொறுத்தவரையில் அவர்களுடன் நீங்கள் நேசம் பாராட்டினால் நீங்கள் நியாயமான ஆட்களே கிடையாது என்பதை அல்லாஹு தஆலா அடி அழகாக அடிக்கோடிட்டு இந்த வசனத்திலே காட்டிக் கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். அடுத்தது மூணாவது எங்களுக்கு இருக்கக்கூடிய பகைவர், மூணாவது சமூகம் யார்? முதலாவது நாங்கள் பார்த்தோம் இப்லீஸ், இரண்டாவது பார்த்தோம் குஃபார்கள், குஃபார்களுடைய தன்மைகள் என்ன, அவர்களை நாங்கள் எவ்வாறு பிரித்தறிய வேண்டும், அவர்கள் அவருடைய பண்புகள் என்னங்கிறத நாங்கள் பார்த்தோம். அதை நாங்கள் இந்த காலத்துல கூட நாங்கள் என்ன செய்யலாம், கனெக்ஷன் பண்ணி இந்த காலத்துல கூட என்ன செய்யலாம், பொருத்தி பார்க்கக்கூடிய பல சந்தர்ப்பங்களும் பல சம்பவங்களும் இருக்கின்றன. அதே போன்று மூன்றாவதாக இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்தவரையில் இவர்களும் படு பயங்கரமானவர்கள். இந்த விரோதிகளை பொறுத்தவரையில், இந்த விரோதி சமூகத்தை பொறுத்தவரையில் இஸ்லாத்திற்கு அன்று தொட்டு இன்று வரைக்கும் எந்த அளவுக்கு எம்மை அறியாமல் இஸ்லாமியர்கள் அவர்கள் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கே தெரியாது பல பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் உண்டு பண்ணக்கூடிய மிக படுபயங்கரமான மோசமான நபர்கள் தான் முனாஃபிகுன்கள், நயவஞ்சகர்கள். இந்த நயவஞ்சகர்களை பற்றி அல்லாஹு தஆலா பல இடங்களில் கூறியிருக்கிறான். குறிப்பாக எப்படி ஷைத்தானை பற்றி எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும் என்ற வழிகாட்டல் குர்ஆனிலே வந்திருக்கின்றனவோ நிறைய அதிகமாக, அதே மாதிரி முனாஃபிகீன்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது அவருடைய வர்ணனைகளையும் பண்புகளையும் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் எல்லா விரோதி சமூகத்தை தாண்டி இந்த விரோதி பகைமை சமூகத்திற்கு அல்லாஹு தஆலா பல இடங்களிலே அடையாளப்படுத்தி காட்டியிருக்கக்கூடியதை நாங்கள் பார்க்கலாம். சூரத்து தௌபா எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். யுத்தத்தை பற்றி அழகாக பேசக்கூடிய ஒரு மிக முக்கியமான அடிப்படை ஒரு சூறாவாக இருக்கிறது. சூரத்து தௌபாவிலே முனாஃபிகீன்கள் பற்றி அவருடைய கோட்பாடு என்ன, கொள்கை என்ன, லாங் டேர்ம் கோல்ஸ் என்ன, அவர்கள் எவ்வாறு தன்மை கொண்டவர்கள் என்றெல்லாம் விவரிச்சு அல்லாஹு தஆலா சூரத்து தௌபாவிலே சொல்லியிருக்கிறான். அதை நாம எடுத்து பார்த்தோம்டா, இப்ப உலமாக்களா இருந்தா தஃசீர்களை நாங்க பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்துல, குறிப்பாக மதரசா காலங்களில் நாங்க படிச்சிருப்போம். பொதுவாக பொதுமக்களை பொறுத்தவரையில் இப்ப அதில் தர்ஜுமாவை எடுத்து வாசிக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல என்னமோ இந்த காலத்துக்கு தான் இந்த சூரத்து தௌபா இறங்கி இருக்குதோ அப்படின்ற ஒரு அச்சமும் ஒரு பயமும் எமக்கு வரும். அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா வெளிப்படையாக தெளிவாக முனாஃபிகீன்கள் பற்றின எச்சரிக்கைகளையும் அவருடைய பண்புகளையும் அவருடைய கொள்கை கோட்பாடுகளையும் தோலுரித்து காட்டியிருக்கிறான். இப்ப முனாஃபிகீன்களை பொறுத்தவரையில ஷைத்தானுடைய எச்சரிக்கை நிறைய வந்திருக்கலாம். ஆனா முனாஃபிகீன்களை பொறுத்தவரையில அவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள் என்ற வர்ணனைகளை பல இடங்களில் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே போட்டு உடைத்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அப்ப எனவே எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பயங்கரமான ஒரு பயங்கரமான ஒரு பகைமை கூட்டமாகத்தான் இந்த முனாஃபிகீன்கள் இருக்கிறார்கள். முனாஃபிகீன்களை பொறுத்தவரையில அவருடைய தன்மைகள் ஒரு பல இடங்களில் அல்லாஹ் தஆலா சொன்னாலும் கூட, சூரத்துல் முனாஃபிகூன் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய பேரிலேயே சூறாவும் இருக்கிறது. அப்ப அந்த சூரத்துல் முனாஃபிகூன் அல்லாஹ் தஆலா சொல்றதை நீங்க பார்க்கலாம். வைதா ரஅய்தஹும் துஅஜிபுக அஜ்சாமுஹும், அவர்களை நீங்கள் பார்த்தால் அவங்களோட உடல் கட்டமைப்பு தோற்றங்களை பார்க்கும் பொழுது நாங்கள் ஆச்சரியமாக பார்ப்போம். பின்பு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வஇன் யகூலு தஸ்மஅ லிகௌலிஹிம், அவர்கள் ஏதாவது பேசினால் அந்த அளவுக்கு ஆழமாக நாங்கள் செவிமடுத்து இவ்வளவு ஒரு அழகான பேச்சா என்பதாக மதிமயங்கி நாங்கள் கேட்போம். அப்ப அந்த அளவுக்கு என்ன செய்வாங்க, இஸ்லாத்தை வெளிப்படுத்தி குஃப்ரை உள்ளுக்க அவங்களுடைய உள்ளத்துல மறைச்சி வாழக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பயங்கரமான சமூகமாகத்தான் இந்த முனாஃபிகீன்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா அந்த வசனத்துல கடைசியாக சொல்றான் எப்படின்னு சொன்னா, ஹுமுல் அதுவு ஃபஹ்தர்ஹும், இப்பேற்பட்ட அந்த சமூகம் இப்பேற்பட்ட அந்த சமூகம் உங்களுக்கு ஒரு படும் பயங்கரமான பகைவர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர்களிலிருந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த சூரத்துல் முனாஃபிகூனிலே எங்களுக்கு அவர்களை பற்றின பண்புகளை சொல்லிவிட்டு எச்சரிக்கையாக இருங்கள் என்பதாக சொல்லி இந்த வசனத்தை முடித்திருக்கிறார். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, முனாஃபிகீன்களை பொறுத்தவரையில் அவர்கள் குர்ஆனிலே பல இடங்களில் அவர்களை பற்றின வர்ணனைகளையும் பண்புகளையும் குறிப்பிட்டாலும் கூட அந்த காலத்திலிருந்து அவர்களுடைய அந்த அடியொட்டுல பயணிக்கக்கூடிய அந்த அவர்களுடைய வழியில பயணிக்கக்கூடிய ஏராளமான அந்த சிந்தனை தாக்கம் கொண்ட சமூகம் இந்த காலத்திலும் கியாம நாள் வரைக்கும் இருக்கத்தான் போகிறது. வெளிப்படையில் நாங்கள் பார்த்தால் எந்த பிரச்சனையும் இருக்காத ஒரு சமூகமாக இருந்தாலும் இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் பல திட்டங்களையும் பல சதித்திட்டங்களையும் தீட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு பயங்கரமான ஒரு சமூகமாக இந்த முனாஃபிகீன்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நபி அவர்கள் கூட பல ஹதீதுகளிலே பல ரிவாயத்துகள் மூலமாக நாங்கள் பார்க்கலாம், அவர்களுடைய செயல் ரீதியான அடையாளங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். பேசினால் பொய் பேசுவார்கள், நம்பினால் மோசடி செய்வார்கள், ஏதாவது வாக்குறுதி தந்தா மாற்றம் செய்வாங்க, இப்படின்னு சொல்லி நிறைய பண்புகள் ஹதீஸ்கள் ஆங்காங்கே நாங்கள் காணலாம். இதெல்லாமே வெளிப்படையான பண்புகளாகத்தான் இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய நம்பிக்கை சார்ந்த நிஃபாக்குத்தனம் என்பதும் இருக்கிறது. அதுதான் படு பயங்கரமானது. இஸ்லாத்தை வெளிப்படுத்திக் கொண்டு அல்லது இஸ்லாத்திற்கு நல்லவர்களாக நடித்துக் கொண்டு குஃப்ரை உள்ளுக்க மனதுக்குள்ளே வைத்துக் கொண்டு இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் துரோகங்களையும் திட்டங்களையும் தீட்டக்கூடிய ஒரு சமூகமாகத்தான் இந்த முனாஃபிகீன்கள் இருந்து இருப்பார்கள். அந்த வகையில் முனாஃபிகீன்களை பொறுத்தவரையில் எமக்கு எப்பவுமே எதிரியாகவும் பகைவர்களாகவும் இருக்கிறார்கள். அவருடைய பண்புகளை நாங்கள் படிக்க வேண்டும். அவர்களுடைய தன்மைகள் எவ்வாறு இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு எம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்குரிய சகல விடயங்களையும் நாங்கள் செய்தாக வேண்டும். அல்லாஹு தஆலா ஏற்கனவே சொன்னது போல பல இடங்களில் அவருடைய தன்மைகளையும் அவருடைய கொள்கைகளையும் அல்லாஹு தஆலா தெளிவாக எங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கிறான். அந்த பண்புகளை நாம் சரியாக புரிந்து கொள்வோமேயானால் நிச்சயமாக அந்த முனாஃபிகீன்கள் அவர்களிடத்திலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெற்றவர்களாக வாழலாம். முனாஃபிகீன்களை பற்றி மேலதிக ஒரு தகவலை நாங்கள் பார்ப்போமேயானால் அவர்கள் படு பயங்கரமானவர்கள், ஒரு டேஞ்சரான ஒரு சமூகமாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கு சூரத்துல் பக்கராவிலே அல்லாஹு தஆலா ஆரம்பத்திலே முஸ்லிம்களை பற்றி முஃமின்களை பற்றி இரண்டு நான்கு வசனங்களை குறிப்பிட்டிருக்கிறான். குஃபார்களை பற்றி பேசும் பொழுது இரண்டு வசனங்களை குறிப்பிட்டிருக்கிறான். ஆனால் முனாஃபிகீன்களை பற்றி பேசும் பொழுதுதான் பதிமூன்று வசனங்களை குறிப்பிட்டு அவருடைய பண்புகள் என்ன, அவர்களிடத்திலிருந்து எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும் என்ற வழிகாட்டல்களை அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான் என்று சொன்னால், அவர்களுடைய தாக்கம், இஸ்லாத்துக்கு செய்த துரோகங்கள், இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் அவர்களுடைய நடவடிக்கைகள், இஸ்லாத்துக்கு செய்த துரோகங்கள், முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஏற்படுத்திய குழப்பங்கள், இன்னொரு என்ன பல பிரச்சனைகள், ஆட்சியாக இருக்கலாம், மார்க்கமாக இருக்கலாம், என்னென்ன மஜாலாத்துகள், என்னென்ன துறைகள் இருக்கின்றனவோ சகல துறைகளிலும் இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனைகளை விளைவி விளைவிக்க வேண்டும் என்ற நோக்கோடு பயணித்த அந்த முனாஃபிக்கிங்களுடைய தாக்கம் அதிகமாக இருப்பதால் அல்லாஹு தஆலா குர்ஆனிலும் அவர்களை பற்றின பண்புகளையும் அவர்களை பற்றின கொள்கை கோட்பாடுகளையும் தெளிவாக அழகாக அதிகமான இடங்களில் சொல்லியிருக்கிறார். எனவே குறிப்பாக இந்த வழிகாட்டல், இந்த வசனம் எமக்கு சொல்லித்தரக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், எமக்கு பகைவர்கள் இருக்கிறார்கள். பகைவர்கள் இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் இருந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் யார் என்பதை நாம் அடையாளப்படுத்த அடையாளப்படுத்தி அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே வழிகாட்டல் மூலமாக, பல வழிகாட்டல் மூலமாக இவர்கள் யார், இவர்களுடைய பண்புகள் என்ன, இவர்கள் எவ்வாறான செயல்பாடுகளை கொண்டவர்கள் என்பதாக பட்டியலிட்டு பிரித்து அழகாக எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறான். எனவே குர்ஆனை படிக்கும் பொழுது, குர்ஆனிய வசனங்களை நாங்கள் தேடும் பொழுது, அல்லது அது சார்ந்த அறிவுட அறிவுடையவர்களிடத்திலே பெற்ற அறிவுகளை பெறும் பொழுது நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அந்த பகைவர்களை எவ்வாறு அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும், எவ்வாறு நாம் நம் வாழ்வில் ஒதுங்கி அவர்களிடத்திலே நாங்கள் நேசம் பாராட்டாமல் நண்பர்களாக தோழர்களாக எடுத்துக்கொண்டு பின்பு நாம் அவர்கள் மூலமாக பாதிப்படையாமல் எவ்வாறு நாம் எம் வாழ்வில் நிம்மதியாக வாழ வேண்டும், இந்த பகைவர்களிடத்திலிருந்து ஒதுங்கி வாழ வேண்டும் என்ற சகல வழிகாட்டல்களையும் இந்த குர்ஆனிய வழிகாட்டல் நமக்கு என்ன செய்திருக்கிறது, தந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். வல்ல நாயன் நம் அனைவருக்கும் மார்க்கத்திலும் குர்ஆனிய வசனங்களை புரிவதிலும் தெளிவை தந்தருள்வானாக. அதே போன்று யார் யார் இந்த இஸ்லாத்துக்கு விரோதியாக இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் ஆழமாக புரிந்து அவர்களிடத்திலிருந்து ஒதுங்கி அவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம் எவ்வாறு முகம் கொடுக்க வேண்டும், எவ்வாறு அவர்களுக்கு எதிர்த்து நாங்கள் தீர்வுகளையும் எம் சமூக எம் சமுதாயத்துக்கு தீர்வுகளையும் வழிகாட்டல்களையும் வழங்க முடியும், நாம் ஒரு சீர்திருத்தத்தை ஏற்படுத்த முடியும் என்ற நோக்கோடு பயணிக்கக்கூடியவர்களாக நம் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.